HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? மட்டக்களப்பாம் ஏரியா ஜெயந்திபுரமாம். இஞ்சால போனால் முருகன் கோயில் பக்கமாக இருக்கு மச்சான். ஒரே இடத்துல ரெண்டு வீடா மச்சான். ரெண்டு வீடுன்னு சொன்னால் இந்த வீடு உண்டு, அந்த வீடு உண்டு. கிட்டத்தட்ட 60 பேஜஸ் மச்சான். அந்த வீடு 30 பேஜஸாம், இந்த வீடு 30 பேஜஸாம். பாருங்க மச்சான், ஃபுல்லாக வளைச்சி மதில் அந்த வீடு. சரியா மச்சான்? தேவையானாக்கள் எடுக்கலாமா? உள்ளு காட்டுறேன் நான், பாருங்க. சரியா? பார்ப்போம் வாங்க. இந்த இருக்கு மச்சான். இந்த வளவுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 தென்னை மரம் இருக்கு. நல்ல ஒரு வீடு ஒன்று இருக்கு. சரியா? ஏரியாவை பார்த்தா தெரியும். இது பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக வெட்டியாக இருக்கு. சரியா? சென்டரில் வீடை கட்டி வச்சுக்காங்க மச்சான். இந்த வீட்டுக்கு மட்டும் 30 பேஜஸாம். சரியா மச்சான்? அதே மாதிரி அங்காலையும் ஒரு வீடு இருக்கு, மாமரம் இருக்கு மச்சான் வேண்டிய அளவுக்கு. அடுத்த வீடுக்கு போவோம். சரியா? தொடர்பு கொள்ளலாம். அங்கால பின்பக்கம் போகலாம். பாருங்க, பின்பக்கம் பூனை இருக்காமனே. பாருங்க மச்சான், மாங்காய் காய்க்குதாமனே. சரி, இந்த பக்கம் பாருங்க, பொது வேலிக்கு அவங்க ரெண்டா பிரிச்சிருக்காங்க மச்சான். ரெண்டு சொன்னா 60 பேஜஸ் வந்து சுற்றி வர மதில் கட்டியிருக்காங்க. நடுவால ரெண்டா பிரிச்சிருக்காங்க. சரியா? அதுவும் அவர் தானா ஒரு ஆள் தானா. இந்த இடம் ரெண்டா பிரிச்சிருக்கு. தேவையானாக்கள் எடுக்கலாம். அடுத்த வளவையும் பார்ப்போம். சரியா மச்சான்? வீட்டுக்குள்ள எங்க மச்சான் காட்டுற பெரிய வீடா, நீளத்தில் அகலத்துலையும் அப்படி இருக்கு. வாங்க அடுத்த வீடையும் பார்ப்போம். ஓகே, இது தெரியும் தானே மச்சான்? மட்டக்களப்பு ஜெயந்திபுரம். ஜெயந்திபுரம் அடுத்த வீடு. இது அடுத்த வீடு. சரியா மச்சான்? பாருங்க, ஏரியாவை பாருங்க மச்சான். ஏரியா தெரிஞ்சா சரியானே? இந்த வீட்டில் ரெண்டு தென்னை மரம் மாமனே. இன்னும் பின்னாலே இருக்கு மச்சான் மரம். சரி, நாய் இருக்கான். இவரை கொஞ்சம் பிடிங்கலாம், கடிச்சிட்டு போல. சரி, இது ஒரு வீடு மச்சான். இது 30 பேஜஸ். சரியா? இது ஒன்று ரெண்டு தென்னை மரம். வீடை பாருங்க. மாமரம், பெரிய மாமரம் இருக்கு. பின்பக்கம் போய் பார்ப்போம். சரியா மச்சான்? இஞ்சால பாருங்க, ஒன்றா அங்கால முன்னுக்கு ரெண்டு தென்னை மரம். இஞ்சால 3 4 5 6 7 8, 8 தென்னை மரம் இருக்கு மச்சான். சரியா? மாமரம் கிட்டத்தட்ட 1 2 3 4 பெரிய மாமரம் இருக்கு. சரியா மச்சான்? தேவையானாக்கள் நம்மளோட தொடர்பு கொள்ளலாம். சுற்றி வர 60 பேஜஸ்க்கு மதில் கட்டிக்காரு, நடுவால வேலி ஓட்டிக்காரு. ரெண்டு வீடாம் பிரித்து எடுக்கலாமாம். 30 30 எடுக்கலாம், ஒரு அடி 60 எடுக்கலாம். தொடர்பு கொள்ளுங்க சொல்கிறேன். அவ்வளோ உண்டு. சரியா மச்சான்? பாரன், மட்டக்களப்பு ஜெயந்திபுரம். ஓகே.